Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் மோசமான நட்பு, Bad Friendship. வாழ்க்கையில நம்ம யாருடன் உறவில் இருக்கோம் என்பது நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு கதையுடன் ஆரம்பிக்கலாம். ஒரு தவளை ஆற்றில் நீந்தி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அந்த தவளை தேளுடன் நட்புறவு கொண்டது. தவளை அழகாக தண்ணீரில் நீந்தி கொண்டிருப்பதை பார்த்த தேளுக்கும் தவளை போல ஆற்றை கடந்து அந்த பக்கத்து கரைக்கு செல்லணும்னு ஆசை தோன்ற தேள் தவளையுடன் எனக்கு உதவி செய் அப்படின்னு உதவி கேட்டது. தவளை சொன்னது, நீ தேளாயிற்றே, நீ என்னை கொட்டுவியே, நான் இறந்து போயிருவேனே, அது முடியாது அப்படின்னு மறுத்ததாம். உடனே தேள் சொன்னதா, நீ என்ன பைத்தியமா, நான் எப்படி உன்னை கொட்டுவேன், நான் உன்னை கொட்டினா நீ இறந்துருவ, நீ இறந்து போனா எனக்கும் நீச்சல் தெரியாது, நானும் இறந்து போயிருவேன், நான் எப்படி உன்னை கொட்டுவேன் அப்படின்னு சொல்ல தவளை உடனே நம்பியது, சம்மதித்தது. தவளை தன் தோளில் தேளை ஏற்றிக்கொண்டு நீந்த ஆரம்பித்தது. ஆற்றில் தண்ணீர் தழும்பியது. தண்ணீர் தழும்பல் அதிகரிக்க அதிகரிக்க தேள் பயந்தது. தவளை தேளுடன், பயப்படாத, எனக்கு நல்லா நீச்சல் தெரியும், உன்னை கரையில சேர்ப்பேன்னு சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே தேள் தவளையை கொட்டியது. விஷம் தவளையின் தலைக்கேற தவளையும் தேளும் தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தது. கீழே மூழ்கும் போது கடைசியாக தவளை தேளை பார்த்து கேட்டது, உனக்கு நல்லது தானே பண்ண, உன்னுடன் நல்ல உறவில் தானே இருந்தேன், பின்ன ஏன் என்ன கொட்டின அப்படின்னு கேட்டுச்சு. நானும் சாக போறேன், நீனும் சாக போற, ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்க கேட்க கடைசியில் தேள் சொன்னது, உன்னை கொட்டணும்னு கொட்டல, கொட்டுவது என் இயல்புன்னு சொன்னதாம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தேள் மாதிரி மனிதர்களுடன் வாழும் சூழல் இருந்தாலும் அவர்களை நம்ம தோளில் ஒரு நாளும் சுமக்க கூடாது அப்படின்றது புரியுது இல்லையா? மோசமான நட்புடன் நம்ம பிணைக்கப்படக்கூடாது என்பதை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது நீதிமொழிகள் ஒண்ணு பத்துல இருக்கு. என் மகளே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே அப்படின்னு இருக்கு. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே அப்படின்னு இருக்கு. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுல கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமில்லாத வழியிலே நடக்க பண்ணுகிறான் அப்படின்னு இருக்கு. அது மட்டுமா, ஒண்ணு கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூணுல மோசம் போகாதீர்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் சிம்சோன். பெலிஸ்தீர் இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தியதால் இஸ்ரேல் மக்களை மீட்க தேவனால் அனுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட வீரம் மிகுந்த வலிமை மிகுந்த வீரன் தான் சிம்சோன். அவன் பெற்றோர்களும் தேவனிடத்தில் தலைமயிரை வெட்டாமல் மதுவும் குடிக்காமல் அவனை வளர்ப்பேன் உறுதியும் அளித்தது நமக்கு தெரியும். ஆண்டுகள் கடந்தது. சிம்சோனும் வளர்ந்தான். சாதாரணமானவனாக அல்ல, மிகவும் வலிமையானவனாக. எப்படின்னா, காட்டில் சிம்சோன் நடந்து கொண்டு இருக்கும் போது ஒரு முறை சிங்கம் அவனை தாக்க முற்பட அந்த சிங்கத்தை கண்டு கொஞ்சமும் பயப்படாமல், மாறாக சிங்கத்தை அவன் தேவனின் ஆற்றலை கொண்டு தன் கரத்தினால் ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல கிழித்தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சிம்சோனின் வீரத்தை பார்த்து பயந்த பெலிஸ்தியர் அந்த வலிமை எங்கிருந்து வருது அப்படின்றத தெரிந்து கொள்ள வஞ்சகமாக அனுப்பப்பட்டவள் தான் தெலீலாள். தெலீலாள் வஞ்சகம் மிகுந்த பேச்சினால், இடைவிடாத சூழ்ச்சியினால், தெலீலாளின் வார்த்தையினால் சிம்சோன் விழுந்து போனான். அவன் தலைமயிரின் ரகசியத்தை அவளிடம் கூற இழந்தது தலைமயிர் மட்டுமா? பெலிஸ்தியர் சிம்சோனை கைது செய்து கண்கள் பிடுங்கப்பட்டவனாக, வலிமை முற்றிலும் இழந்தவனாக, ஏன் தேவன் தன்னை விட்டு நீங்கியதை கூட அறிய முடியாதவனாக, பரிதாபமாக, காட்சி பொருளாக அவன் மாறியது நமக்கு தெரியும். இது எல்லாவற்றிலிருந்தும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம யாருடன் உறவில் இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். நாம் சர்வ வல்லமை உள்ள தேவனுடன் உறவில் இருந்தா சிம்சோன் மாதிரி சிங்கத்தை கூட ஆட்டுக்குட்டியை போட வீழ்த்த முடியும் அப்படின்றது புரியுது. ஆனா தெலீலாள் மாதிரி ஒருவருடன் உறவில் இருந்தா நம்மில் இருக்கும் தேவாவி நம்மை விட்டு நீங்குவது மட்டும் இல்லாம கண் பிடுங்கப்பட்டவர்களாக, மற்றவர்களுக்கு காட்சி பொருளாக நம் ஆற்றல் வலிமை முற்றிலும் இழந்து பரிதாப நிலைக்கு தள்ளப்படுவோம் அப்படின்றது புரியுது. அந்த கதையிலிருந்து அந்த தேள் சொன்ன மாதிரி தான் அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் குணத்தை வெளிப்படுத்துவார்கள். அது நமக்கு வலியை மட்டுமல்ல நம்மையே அழித்து விடும் அப்படின்றது புரியுது இல்லையா? நம்ம யாருடன் உறவில் இருக்கோம் செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.